என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் நீ பொட்டு வச்ச என் தங்க குடம் என்ற பாடல் இன்று ஒலித்து கொண்டிருக்கிறது. மிக அருமையாக தல தோனி அவர்கள் ஐபிஎல் மேட்சில் வின் பண்ணார். அந்த மேட்ச் வின் பண்ண உடனே அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் போலவே ரசிகர்கள் அந்த பாட்டு போட்டு கொண்டாடுகிறார்கள். இங்கு மட்டுமல்ல, பல இடங்களில் இன்று கொண்டாடப்படுகிறது பொட்டு வச்ச தங்க குடம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பொன்மனச் செல்வன் என்ற திரைப்படம் மிக அருமையான ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் அனைத்து பாடலுமே மிக அருமையாக இருக்கும். அந்த திரைப்படத்தோட பாடல் பொட்டு வச்ச தங்க குடம் இன்று பார்த்தீங்கன்னா வைரலாகி கொண்டிருக்கிறது. மிக அருமையாக நினைவுபடுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் யாருக்குனே ஒரு பிரபலமான ஒரு பாட்டு தான். இருந்தாலும் இன்று தல தோனி அந்த ஸ்டேடியத்தில் அந்த பாட்டு போட்டு ரசிகர்கள் உற்சாகமாக வின் பண்ண உடனே நீ பொட்டு வைத்த தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம் என்ற அந்த பாடலுக்கு ஏற்றாற் போலவே மிக அருமையாக கேப்டன் நினைவுபடுத்தும் வகையில் அந்த பாட்டை போட்டு உற்சாகமாக இது பண்ணுறாங்க. இந்த பாட்டு யாருக்கு போட்டாலும் கரெக்டாக இருக்குமான்னு தெரியாது. ஆனால் கேப்டனோட பாட்டு மற்ற எல்லோருக்கும் போடும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். கேப்டன் புகழ் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். கேப்டன் புகழ் வளர்வதற்கு இந்த பாடல் அல்ல.